நம்ம உலகத்துல இருக்க நம்பவே முடியாத மூணு சூப்பரான பிளேசஸை இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் ஒன்னை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் த்ரீ, Russia ல இருக்க பிக் வுட் ski resort. கிரோவிஸ்க்னு சொல்லப்படுற பனிமலைகளுக்கு நடுவுல இருக்க ஊர்ல தான் இந்த ரெசார்ட் இருக்கு. இந்த இடத்துல ஸ்கீயிங் பண்ணும்போது நமக்கு கீழே இவ்வளோ அழகான மேகங்களை பார்க்க முடியும். இப்படி ஒரு வியூக்காகவே பல டூரிஸ்ட் இங்க வராங்க. நம்பர் டூ, Italy யில இருக்க dolomites. மூவாயிரத்து ஐநூறு அடி ஹைட்ல இருக்க சுண்ணாம்பு கற்களாலே ஆன ஒரு மலை தான் இது. இயற்கையாவே இந்த மலையோட நிலப்பரப்பு அவ்வளோ அழகா இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மலை உச்சியிலிருந்து பார்க்குற வியூவும் வேற லெவல்ல இருக்குமா. நம்பர் ஒன், Norway ல இருக்க lofoten island. Norway ல இருக்க ஒரு அழகான கிராமம் தான் இது. இந்த இடத்துல நார்தர்ன் லைட்ஸையும் பார்க்க முடியும். வருஷத்துல நாலு மாசத்துக்கு இந்த இடத்துல இருட்டே இருக்காது. அதே மாதிரி நாலு மாசத்துக்கு வெளிச்சமே இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பிளேஸ்ல எது உங்களுக்கு பிடிச்சதுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.